மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
அதாவது பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னால் ஐயா வந்து நமக்கு ஆறுமுக பாண்டியன் ஐயா வந்து எனக்கு தெரியும். ஏற்கனவே ஆரம்ப காலத்தில் வந்து நான் வந்து பேனா வியாபாரம் பார்க்கணுன்னு சொல்லி ஐயாவை முதல் முதல்ல பார்க்க வந்தேன். வரும்போது ஐயா எனக்கு ஒரு ஐயாயிரரூவா வேணும்னு கேட்டேன். உடனே காலையில் நான் ஐயாவை பார்க்கும்போது ஒரு எட்டு மணி இருக்கும். மத்தியானம் பதினோரு மணிக்கு ஆஃபீஸுக்கு வர சொன்னாங்க. வந்த உடனே ஐயாயிரரூவா கையில் கொடுத்து நீ பேனா வியாபாரம் பாருன்னு சொன்னாங்க. பேனா வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கையிலே கேரளாவுக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அப்பவும் வந்து ஐயா ஒரு முறை சாயந்தரம் வந்து பார்த்தேன், ஐயா நான் அந்த மாதிரி கேரளாவுக்கு போக போகிறேன்னு. அப்பவும் முத்துக்குமார் சாரை கூப்பிட்டு ஒரு ஐயாயிரம் கொடுக்க கொடுத்துருங்க இவனுக்குன்னு சொல்லி சொன்னாங்க. வாங்கிட்டு கேரளாவில் போய் ஒரு பத்து வருஷம் இருந்தேன். அங்கே நல்லா ஓரளவு தொழில் ஓடிச்சு. அப்புறம் ஊருக்கு வந்தேன். இங்கே வந்து ஐயா எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆவின் கடை ஆரம்பிக்கணும் ஐயா, எனக்கு ஆரம்பிக்கிறதுக்கு எனக்கு சரக்கெல்லாம் வாங்கி தரணும்னு ஐயாட்ட நான் சொன்னேன். ஐயா உடனே ஐயா ஆபிரகாம் சார் எல்லாம் சேர்ந்து எனக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது ரூபாய்க்கு சரக்கு வாங்கி கொடுத்தாங்க என் கடைக்கு. அதுலேருந்து இப்போ என் கடை இப்போ நல்ல மாதிரி ஓடிட்டுருக்கு. நல்ல முறையில் நாங்கள் அதாவது நல்ல முறையில் கஞ்சி குடிச்சிக்கிட்டு இருக்கோம் என் பிள்ளைகளும் நானும். இது போக எனக்கு தெரிஞ்சவங்க யார் இருந்தாலும் அவங்களுக்கும் ஹெல்ப் வந்து ஐயாட்ட சொல்லுவேன். இதுவரை எங்களுக்கு இல்லைன்னு சொன்னதே ஐயா கிடையாது. எல்லா ஹெல்ப்பும் எங்களுக்கு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இன்றைக்கி சூழ்நிலையில் ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அவருக்கு இந்த மாதிரி வீட்டில் கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் ஆலப்புழா கட்டி கொஞ்சம் சிமெண்ட்டு எப்படியாவது கொஞ்சம் வாங்கி கொடுங்க ஏன்னா ஐயாட்ட காலையில் போய் சொன்னேன். பன்னெண்டு மணிக்கு வாங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் வந்திருக்கோம். அதே மாதிரி எங்கள் சங்க திறப்பு விழாவுக்கு ஐயாவும் அம்மாவும் வந்து கிட்டத்தட்ட எங்கள் சங்கத்தில் ஒரு இரநூறு பேர் இருக்காங்க. இரநூறு பேருக்கும் அன்றைக்கி அன்னபூர்ணா ஹோட்டலில் சாப்பாடு ஃபுல் ஏற்பாடு பண்ணி எங்களுக்கு செஞ்சு கொடுத்து அந்த நிகழ்ச்சியை சிறப்பித்து தந்தாங்க.
சாமி ஐயாவை பார்க்க எனக்கு முத முறை வந்திருக்கேன். எனக்கு ஐயா எனக்கு அறிமுகம் கிடையாது, இருந்தாலும் ஃப்ரெண்டு அடிக்கடி சொல்லுவாப்புல. நான் ரொம்ப வீட்டில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. காலேஜ் ஒரு பொண்ணு காலேஜ் படிச்சிருக்கு, பையன் காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கான். வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை, தங்கறதுக்கு இடம் கிடையாது. ஒரு சின்ன ரூம் போடலான்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும் போது என்னடா சரி சொல்லி கஷ்டப்பட்டு போது தம்பியை பார்த்து ஃப்ரெண்டை பார்த்தேன். அவர் தான் அந்த மாதிரி ஐயா இருக்காங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கூப்பிட்டு வந்திருக்காரு. ஐயா செய்வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு வந்தாங்க. நம்பிக்கையோடு வந்திருக்காங்க. ஐயா செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
ஒருவருக்கு உயர் உதவி உதவி செய்வதே பெரிய கொள்கை ரோட்டரியில். அதுதான், அதாவது நம் செய்யும் சேவை உடனே ஒருத்தருக்கு சென்றடையணும், அதுதான் என்னுடைய எய்ம். இது மாதிரி நிறைய பேருக்கு இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, டேரக்டர் வந்து பத்து நாளைக்கு முன்னால் ஒரு வீடு திறந்து வச்சார். அதுவும் கணவன் இல்லாத அந்த அது ஒரு நாலு லட்ச ரூபா செலவழித்து வீடு கட்டி கொடுத்துருக்கோம். இது மாதிரி நிறைய பேருக்கு இமீடியட்டாக என்ன தேவையோ அவங்களுக்கு இந்த முப்பத்தஞ்சு வருஷமாக நாங்கள் இந்த ஊரில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் சங்கர். அவர் வந்து பேசும்போதே அப்படி தான் பேசுவார். எனக்கு ஒரு ஐயாயிரரூவா தாங்க ஐயா அப்படின்னு தான் பேசுவார். இன்றைக்கி வந்து அவர் அவர் கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு பிள்ளைகள் இருக்குது. அவர் வாழ்நாளில் அவர் நல்லா நல்லா இருக்கிறது போதும் இல்லாமல் அவரை சார்ந்தவங்களுக்கும் அவர் ரொம்ப உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கார். உதவி அமைப்பு வச்சு எல்லாருக்கும் அமைப்பு பண்ணி அதெல்லாம் பண்ணி ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கார். அதாவது இது மாதிரி அவங்களுக்கு அந்த ஒரு குட் அந்த ஒரு ஈனம் ஒரு ஊனம் இருக்குங்கிறதே அவங்க மறந்து அவங்க நல்ல கடவுள் புண்ணிய புண்ணியத்தில் அவர் பிள்ளைகள் யாருமே ஊனமாக பிறக்கலை. எல்லாருக்கும் நல்ல கண்ணு தெரியுது, நல்ல பிள்ளைகள், நல்ல படிக்கு எல்லாருமே. அதனால் அடுத்த ஜெனரேஷனை நாங்கள் உண்மையிலேயே அப்லிஃப்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கடவுள் அதுக்கு எங்களுக்கு கொடுத்துருக்காரு. இவருக்கு கூடிய சீக்கிரத்தில் இது உடனே கொடுத்துருவோம், அந்த கல்லெல்லாம் உடனே கொடுத்துருவோம். அதுவும் போக சங்கருக்கே ஒரு இடம் கடை கொடுத்துருக்காங்க. எத்தனை சென்ட்டுப்பா?
அது ஒரு மூன்றரை சென்ட் நாலு சென்ட் இருந்தது.
மூ மூன்றரை சென்ட் நாலு சென்ட் இருக்குது. அதில் ஒரு வீடு கட்டி கொடுக்க போகிறோம் சங்கருக்கும். அதனால் இதனால் நான் எதுக்கு ரொட்டேரியனுங்களுக்கெல்லாம் சொல்லிக்கிட்டோம்னா, உங்கள் பகுதியில் இருக்கவங்களுக்கு நீங்கள் அன்றாடம் அவங்க வந்து என்ன கஷ்டப்படுறாங்களோ அவங்கள வந்து நீங்கள் காப்பாற்றணும். ஏன்னா ரோட்ரி வந்து கிட்டத்தட்ட கடவுளுக்கு நிகரான ஒரு நிறுவனம். ஏன்னா அவங்களால முடியாது.
Plus nine one
அவங்க பாருங்கள், ரெண்டு கண்ணும் தெரியாது. இது மாதிரி இது அவங்களும் ஒரு குடும்பத்தை வச்சு இந்த நிலைமைக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நம்மெல்லாம் ஹெல்ப் பண்ணுதோம். இதுதாங்க உண்மையிலே சர்வீஸ் அபவ் செல்ஃப். கடவுளாக பார்த்து ரோட்டரியில் மாத்திரம் யார் யார் நன்மை செய்தாங்களோ அவங்களுக்கு நன்மை கிடைக்கும். எல்லா ரொட்டேரியனுக்கும் வந்து உங்களால் முடிந்த உதவி செய்யுங்கள். அதில் ஊனமுற்றவர்களுக்கு கண்டிப்பாக ஊனமுற்றவர்களுக்கு உதவியை செய்யுங்க. நான் இந்த ராமலிங்கத்துக்கு கூட தெரியும், நாங்கள் அந்த வீட்டை போய் பார்க்க போகும்போது ஒரு ஹாஸ்பிட்டல் ஷீட்டுக்கு அடியில் இந்த புள்ள படுத்து கிடந்தது. என்னென்னு பாருங்கப்பான்னே. ஏன்னா ஒரு நாய் படுத்து கிடக்குன்னா நான் தூக்கி பார்த்தா அது ஒரு புள்ள. அந்த அப்போ அந்த பரிதாபத்தில் நான் அதை மாதிரி ஒரு புள்ளையை தோளில் போட்டுக்கிட்டு அந்த அம்மா டெய்லி போய் மாஸ்கில் உள்ளவங்க கொடுக்க ரூபாயை வச்சு பிழைச்சிக்கிட்டு இருக்கு. அதுக்கு இப்போ ஒரு நாலு லட்ச ரூபாயில் அந்த ஏரியாவிலே அது மாதிரி ஒரு அழகான வீடு இல்லை, toilet நல்ல நல்ல Tiles, Shankar Narayanan tiles கொடுத்தாரு.
Incoming call plus nine one nine nine.
அதாவது ட்ரிபிளம் உள்ள வந்து பார்த்ததுமே மொதல் வரி, ஏன்னா இவ்வளோ அழகான டைல்ஸ் என் வீட்டிலே இல்லைன்னாரு. எப்போ மாவீரன் சங்கர் நாராயணன் தான் கொடுத்தாருன்னு சொன்னேன். அழகாக கட்டி இன்றைக்கி டாய்லெட் டாய்லெட்டு கிச்சன் எல்லாம் கட்டி கொடுத்துருக்கோம். அது மாதிரி இவருக்கும் அவர் கேட்ட பிளாக்ஸையும் இதுவும் கொடுத்துருப்போம். சங்கருக்கும் வீடு கட்டி கொடுத்துருவோம். ஒவ்வொருவரும் உங்களால் முடிந்த இது மாதிரி ஏழை அவங்களுக்கு ஊனமுற்றவர்களுக்கு செஞ்சீங்கன்னா உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.